செம்மணி உண்ணாவிரத போராட்டம் நான்காவது நாளாக இன்றும் தொடர்கிறது வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கம் செம்மணியில் மேற்கொண்டு வரும் சுழற்சி முறை உண்ணாவிரத போராட்டம் இன்று நான்காவது நாளாகவும் தொடர்கிறது இந்திய போராட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சிவஞானம் சிறீதரன் ஆகியோரும் பங்கேற்றிருந்தனர் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் ஆரம்பமாகிய போராட்டம் எதிர்வரும் முதலாம் திகதி வரை இடம்பெற உள்ளது இலங்கையில் உள்நாட்டு யுத்தத்தின் போது இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவங்களுக்கு நீதி வேண்டியும் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரித்தும் சர்வதேச விசாரணைகளை வலியுறுத்தியும் செம்மணி விவகாரத்திற்கு நீதி கோரியும் இந்த உண்ணாவிரத போராட்டம் இடம்பெற்று வருகிறது வடக்கின் ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்களினர் பலரும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர் சரணடைந்து குடும்பம் குடும்பமாக சரணடைந்து வ சாமியிடம் வட்டுகாவலில் சரணடைந்து இன்னமும் இன்னமும் அவர்களை அவர்களுக்கு பதில் இல்லாமல் நாங்கள் செண்டாடி கொண்டு இருக்கின்ற அந்த வேளையில் நாங்கள் இந்த இந்த ஜெனிவா அறுபதாவது கூட்டத்தொடர் நடக்கும்போது எங்களை நாங்கள் இந்த உணவு தர்ப்பு போராட்டத்தினை எங்களுக்கான தீர்வினை பெற்றுத்தராத சர்வதேசம் அதற்காக நாங்கள் இந்த இவ்வளவு காலம் சுழற்சி முறையில் இந்த உண்ணாவிர போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம் எங்களுக்கு இந்த நாங்கள் இவ்வளவு காலம் இன்றைக்கு பதினேழு வருட காலமாக நாங்கள் இவ்வளோ நாங்கள் நீதி கேட்டுத்தான் வந்தோம் எங்களுக்கு இந்த ஒவ்வொரு ஒவ்வொரு அரசாங்கமும் எங்களுக்கு நீதி மறக்கப்பட்டுத்தான் வருகின்றது இப்போதும் இந்த அரசாங்கத்தை நாங்கள் இவரையாவது நாங்கள் அரசாக நாங்கள் கொண்டு வருவதற்கு எவ்வளோ முயற்சி செய்து ஒரு ஆள் மாற்றத்தை பா பார்ப்போம் என்று சொல்லித்தான் நாங்கள் அவரை வர வச்சினாங்கள் அவர் எங்களுக்கு இப்படி சரி எங்களுக்கு மாற்றத்தை தருவார் என்று தான் நினைச்சினாங்கள் ஒரு மாற்றமில்லை மற்ற ஊறிய குட்டை மாறித்தான் இருக்கின்றது ஆனால் நாங்கள் எதையுமே நம்ப தயாரில்லை எங்களுக்கு சர்வதேசம் நீதி தான் எங்களுக்கு திருப்பி நீதி வேண்டும் என்று தான் நாங்கள் கேட்கின்றோம் இங்கே ஒன்றுமில்லை எல்லாம் நல்லா இருக்குது ஒரு ஒருவருக்கும் ஒரு பிரச்சனை இல்லை என்று நேற்றைய தினம் முந்தைய தினம் மன்னாரில் ஃபாதர் ஒரு குறு வேண்டும் பார்க்காமல் ஃபாதர் மேலே அடித்து இழுத்து அவர்கள் ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் அத்துடன் பொம்பளை போலீஸ் போகாமல் காவல்துறை போகாமல் ஆளை காவல்துறையினரால் பொம்முளை காலம் தாக்கப்பட்டு அவர்களும் அவர்களும் தாக்கத்து உள்ளாகி இருக்கின்றார்கள் இது என்ன சீர்கேடான முறையாக இருக்கின்றது இவர் எல்லாவிடம் போய் போய் என்ன சொல்ல கூறுகின்றார் அது நல்லா இருக்குது எல்லாம் நல்லா நடக்குது என்னதான் சொல்கிறார் எங்களை பிரச்சனையை நாங்கள் தீர்த்து கொள்ளுவோம் என்று சொல்கின்றார் ஒரு காலம் தீர்க்க மாட்டார் தீர்க்க மாட்டார் ஆனால் இதே போல எங்களுக்கு தீர்வு கிடைக்காவிட்டால் இதே சம்மணியில் எங்களையும் இரவிரவாக வைத்து அந்த செம்மணி புதகுழியிலே புதைத்து விடுங்கள் என்று நாங்கள் இதை கூறுக்கொள்கின்ற இந்த போராட்டம் அதிவிசேஷமான ஒரு தன்மையை கொண்டிருக்கிறதுக்கு காரணம் இன்றைக்கு ஐநா மனித பேரவையில் அமர்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பான விஷயக் கூடு அமர்வுகளும் அங்கு நடைபெற்று கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே அதுக்கு இந்த போராட்டங்களை பாதிக்கப்பட்ட மக்கள் முன்னெடுக்கின்றார்கள் கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் போர் முடிவடைந்து சர்வதேச மட்டத்திலே ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கு வரக்கூடிய அழுத்தம் காரணமாக காணாமல் ஆக்கப்பட்டோருடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு தாங்கள் ஓஎம்பி என்ற கட்டமைப்பை உருவாக்கி இந்த விடயங்களை கையாளவும் என்று வாக்குறுதி மாறிவந்த அரசாங்கங்கள் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சில் இருந்து கொள்கை அளவில் வந்து இணங்கினாலும் கூட அவர்களுடைய செயல்பாடுகள் அனைத்துமே உண்மையை கண்டறிந்து நீதியை வழங்குகின்ற வகையிலே செயல்படுறதாக இல்லை மாறாக சர்வதேச மட்டத்துக்கு ஒருபுறம் தாங்கள் இந்த விடயங்களை கையாளுவதாக காட்டுவதற்காக ஒரு வகையில் நடந்து கொள்கிறதும் மறுபுறத்தில் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து தங்களுடைய போராட்டத்தை கைவிட்டு நஷ்டகீடுகளை பெற்று இந்த விவகாரங்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக அழுத்தம் கொடுக்கின்ற செயல்பாடுகளாக மட்டும்தான் இருக்கின்றது இந்த முறை அரசாங்க தரப்பும் பாராளுமன்றத்தில் அங்கம் வகிக்கின்ற கட்சிகளுடைய பிரதிநிதிகளோடு சுவிட்சர்லாந்துக்கு சென்ற பொழுது ஐநா மனதன்மை ஆணையாளருடைய அலுவலகத்துடைய பிரதிநிதிகளை சந்திக்கக்கூடியதாக இருந்தது அதிலே ஆசியா பசிபிக் கண்டத்துடைய பொறுப்பாளர் ரோரி மொன்கோவனும் அவருடைய தலைமையிலே ஸ்ரீலங்காக்கு பொறுப்பான அதிகாரிகளும் ஓஸ்லப்பண்ட கட்டமைப்பினுடைய ரெண்டு அதிகாரிகளும் இந்த பாராளுமன்ற கட்சிகள் பழங்குகின்ற உறுப்பினர்களை சந்தித்தார்கள் அந்த இடத்துல வந்து நிலைமாற்று நீதி சம்பந்தமாக செயல்படுவதாக இருந்தால் நீதி என்றது அத்தியாவசியம் நீதி இல்லாமல் என்றால் ஜஸ்டிஸ் கிரிமினல் ஜஸ்டிஸ் என்றால் நீதிமன்றங்களிலே குற்றமளித்தவர்களை நீதிமன்றத்துக்கு முன் நிறுத்துவதென்றது அத்தியாவசியம் அந்த அங்கம் இல்லாத நிலைமாற்ற நீதிக்கு இடமில்லை என்ற கருத்தை மிக ஆணித்தரமாக கூறியிருந்தார்கள் ஆனால் இன்றைக்கு அரசாங்கம் அந்த நீதி என்ற விடயத்தை கைவிட்டுவிட்டு நல்லிணக்கம் என்ற பெயரில் உண்மை கண்டறிகின்ற என்ற பெயரில் காணமளக்கப்பட்டோருக்கு வந்து நீ ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு நியாயத்தை கொடுக்குறன்ற பேரில் வந்து குழுக்களை உருவாக்கி போட்டு நீதியை கைவிட்டு அதுக்கு பதிலாக வந்து நஷ்டகேடுகளை கொடுத்து சமாளிக்கிற ஒரு வேலை மட்டும்தான் செய்கிறேன் ஆகவே எங்களுடைய பாதிக்கப்பட்ட மக்கள் இந்த போராட்டங்களை அரசாங்கம் அவகையான மிக தவறான போலியான ஒரு நிகழ்ச்சி நிலை சர்வதேச மட்டத்துக்கு காட்டுகின்ற பொழுது இந்த போராட்டங்களை அந்த நேரத்தில் வந்து நட அரசாங்கம் தங்களை இதுக்கு முதலிருந்த அரசாங்கங்களை போன்று தொடர்ந்து மேமாற்றுகின்றதென்ற செய்தியை வழிகோ காட்டுவதும் தங்களுக்கு நீதி பெற்றுக் கொடுப்பதற்கும் தங்களுடைய பிள்ளைகள் தங்களுடைய உறவினர்கள் காணாமலாக்கப்பட்ட திட்டமிட்டு காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பாக வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு அந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேணும் என்ற கோரிக்கைகள் முன்வைப்பது அதுவும் ஒரு சர்வதேச விசாரணை ஊடாக மட்டும்தான் அதுக்கு வலி இருக்கின்றத கருத்துக்களை வலியுறுத்துவது அத்தியாவசியமானது அந்த வகையில் தான் நாங்கள் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுடைய முயற்சிகளுக்கு எங்களுடைய பூர்ண ஆதரவை வழங்குகின்றோம் இன்றைய தினம் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடைய சுழற்சி முறையிலான அடையாள உண்ணாவிரத போராட்டம் நான்காவது நாள் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலிருந்து விறகு தந்திருக்கின்ற வலிந்து காணாமலாக்கப்பட்ட அம்மாக்கள் உறவுகளுடைய இந்த போராட்டத்திலே பங்கு கொள்ளுகின்ற இந்த நேரத்தில் மிக முக்கியமாக ஜெனீவாவிலே நடைபெறுகின்ற மனித உரிமைகள் கூட்டத்தொடர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நேரம் கண்ணுக்கு முன்னாலே ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகள் குடும்பத்தினர் கையளிக்கப்பட்டவர்களுடைய விடுதலை நோக்கிய அடையாளத்தை வெளிப்படுத்துகின்ற பெருமதி வாய்ந்த இந்த போராட்டத்தை வடக்கு கிழக்கு மாவட்ட மாகாணங்களில் உள்ள வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் மேற்கொள்ளுகின்றார்கள் குறிப்பாக எனக்கு அருகில் இருக்கிற அம்மா கோதையம்மா கூட தன்னுடைய மகள் மருமகன் மூன்று பச்சிளங் குழந்தைகளை ஒப்படைத்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களாக இருக்கிறார் அதே போல இங்கே இருக்கின்ற அம்மாக்கள் பல பேருடைய குழந்தைகள் அவருடைய பிள்ளைகள் பல பேருடைய கணவன் இவ்வாறான மிகப்பெரிய நெருக்கடிகளுக்கு மத்தியிலே இவர்கள் இந்த இடத்திலே உண்ணாவிரதத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள் இன்றைய நாட்களிலே நடைபெறுகின்ற வரிந்து காணாமல் ஆக்கப்பட்ட போராட்டம் நடைபெறுகின்ற இந்த நேரம் மனித உரிமைகள் ஆணையத்தினுடைய அமர்வுகள் கூட தமிழ் மக்களுக்கும் இந்த போராட்டத்தினுடைய பெருமதியானவர்களுக்கும் நம்பிக்கையை தரக்கூடிய வகையில் அமையவில்லை இன்னும் அது காலம் வழிபடுகின்ற விடயமாகவே இருக்கிறது என்பது தொடர்ச்சி ஆனால் அந்த விடயம் தொடர்பில் இன்னும் ஒரு கனதியான நடவடிக்கையை பெறுமதியான நடவடிக்கையை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் இருக்க வேண்டும் இதனை இதிலிருந்து இன்னொரு கட்டத்துக்கு நகர்த்த வேண்டும் இலங்கையை ரோம் சட்டத்துக்குள் உள்வாங்க வேண்டும் அதற்கான அழுத்தத்தை இலங்கைக்கு சர்வதேச நாடுகள் பிரயோகிக்க வேண்டும் அந்த ரோம் சட்டத்துக்குள் இலங்கை உள்வாங்கப்படுகிற பொழுதுதான் அடுத்த ஒரு ஐசிசியோ ஐசிஜேக்கோ இதை கொண்டு போகக்கூடிய நகர்த்தக்கூடிய அடுத்த முயற்சிகளை மேற்கொள்ள முடியும் அந்த விடயங்களில் அதிகமான கர்சனையோடு தான் நாங்கள் செயல்படுகின்றோம் தொடர்ந்தும் எங்கள் மக்களுடைய பாதிப்புகள் அவர்களுடைய எண்ணங்களை வெளிப்படுத்தும் வகையில் எங்களுடைய ஆதரவும் அதுக்கான போராட்டத்துக்கான முழுமையான செயல்பாடுகளும் அவர்களோடு இணைந்திருக்கும்